திருநாவுக்கரசு சுவாமிகளருடைய நான்காம் திருமுறை திருவதிகை வீரட்டம். நோய் தீர்க்கும் திருப்பதிகம். வயிறு சம்பந்தமான நோய்கள் குணமாக ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். கடலூர் மாவட்டம் திருவதிகை வீரட்டானத்தில் அருள் புரியும் ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர் மீது பாடிய இந்த பாடல் திருநாவுக்கரசரின் முதல் திருப்பதிகம் ஆகும். இதன் மூலம் திருநாவுக்கரசருக்கு சூளை நோய் என்னும் வயிற்று வலி நீங்கியதாக வரலாறு கூறுகிறது. இத்திருப்பதிகத்தை பாடினால் வயிறு சம்பந்தமான நோய்கள் குணமாகும் என்பது நம்பிக்கை. திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூர் என்ற ஊரில் மாதினியார் தம்பதிகளுக்கு மகளாக திலகவதியும் மகனாக மருள் நீக்கியாரும் பிறந்தனர். மருள் நீக்கியார் வளர்ந்தவுடன் சமண சமயத்தில் ஈடுபாடு கொண்டு சமண சமயத்தை சார்ந்து தர்மசேனர் என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறார். திலகவதியாரோ தனக்கு மனம் புரிய நிச்சயிக்கப்பட்ட கலிப்பகையார் போரில் இறந்து போக இனி தனக்கு திருமணம் வேண்டாம் என்று வெறுத்து சைவ சமயம் சார்ந்து இறைப்பணி செய்து வாழ்ந்து வருகிறார். தம்பி சமண சமயத்திலிருந்து விலகி சைவ சமயம் சார அருள் புரிய வேண்டி சிவபெருமானிடம் முறையிடுகிறார். நிலையில் தம்பி தர்மசேனரை கொடிய சூளை நோய் தாக்குகிறது. சூளை நோயின் கொடுமை தாங்க முடியாமல் தம்பி துன்பப்படுவதைக் கண்ட திலகவதியார் திருவதிகை இறைவனிடம் கூட்டிச் சென்று அங்குள்ள திருநீரை அவருக்கு பூசி இறைவன் மேல் மனமுருக பாடச் சொல்கிறார். அவரும் கூற்றாயினவாறு விளக்குகிலே கொடுமை பல செய்தன நான் அறியேன் என்ற பாடலுடன் தொடங்கும் பதிகத்தை பாடி சூளை நோய் நீங்க பெற்றார். மேலும் நாவுக்கரசர் என்று சிவபெருமானால் அழைக்கப்பட்டு தர்மசேனராக இருந்தவர் திருநாவுக்கரசர் என்று சிவபெருமான் சூட்டிய திருநாமத்துடன் சைவ சமயத்திற்கு பெரும் தொண்டு செய்ய தொடங்கினார். தனது சூளை நோய் நீங்க பாடிய பதிகமே இவர் பாடிய முதல் பதிகமாகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.